Greetings everyone, welcome to our channel. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் ஒன்பதாம் வகுப்பு அறிவியல் மூன்றாம் இடைப்பருவத் தேர்வுக்கான Important Questions பார்க்கலாம். ஸோ இதில் வந்து போர்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா, அதாவது வெப்பம், ஒளி செவன்த் எயித் லெசன் வரும். அண்ட் then கார்பனும் அவற்றின் சேர்மங்களும், பயன்பாட்டு வேதியியல், அதுக்கடுத்து பொருளாதார உயிரியல், சூழ்நிலை அறிவியல், இந்த லெசன்ஸ்லாம் போர்ஷன்ஸ் வரும். வெப்பம் பார்த்தீங்கன்னா பக்கம் எண்பது, பேஜ் நம்பர் எயிட்டி எடுத்துக்கோங்க. வெப்பம் இருக்கு இல்லையா? ஸோ நீங்கள் இதில் வந்து பேஜ் நம்பர் அதோட எக்ஸசைஸ் பார்த்தீங்கன்னா எயிட்டி நைனில் இருக்குது. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக, கோடிட்ட இடங்களை நிரப்புக. ஸோ ஒன் மார்க் ஃபுல்லாக நீங்கள் தரோவாக இருக்கணும். கூற்று மற்றும் காரணம் வகை வினாக்கள் இருக்கு இல்லையா, அதையும் வந்து படிச்சுக்கோங்க. இப்போ சுருக்கமான விடையில பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒன் வெப்ப கடத்தல் வரையறு, இது ப்ரீவியஸ் இயரில் ரெண்டு டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. அடுத்து பனிக்கட்டியானது இரட்டை சுவர் கொள்கலன்களின் வைக்கப்படுவது ஏன், இது வந்து ஒரே ஒரு டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. தேர்ட், மண்பானையில் வைத்திருக்கும் தண்ணீர் எப்போது குளிராக இருப்பது ஏன், எப்போதும் குளிராக இருப்பது ஏன், இது ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் ஃபோர்த் ஒன், வெப்பச்சலனம் வெப்ப கதிர்வீச்சு இரண்டையும் வேறுபடுத்துக, இது ரெண்டு டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. கோடை காலங்களில் மக்கள் ஏன் வெள்ளை நிற ஆடை அணிவதை விரும்புகிறார்கள், இதுவும் ரெண்டு டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க ப்ரீவியஸ் இயர் தேர்ட் மிட்டம் டெஸ்ட்டில். வெப்ப ஏற்பு திறன் வரையறு. அடுத்து உருகுதலின் உள்ளுறை வெப்பம் வரையறு. ஸோ இதில் first, second, third, fourth, fifth, seventh, eighth இந்த கொஸ்டின்ஸ் எல்லாமே ப்ரீவியஸ் இயர் தேர்ட் மிட்டம் டெஸ்ட்டில் கேட்டிருக்காங்க. விரிவான விடைகளை பொறுத்த வரைக்கும் இந்த லெசனில் அன்றாட வாழ்வில் வெப்பச்சலனம் பற்றி விளக்குக, இது ரிப்பீட்டடாக இந்த லெசனில் இந்த டீட்டெயில் வந்து கம்பல்சரி நீங்கள் படிச்சாகணும். ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா தேர்டு, நீரானது வெப்பத்தை அரி அரிதாக கடத்தக்கூடியது என்பதை எவ்வாறு சோதனை மூலம் நிரூபிக்கலாம், சமைக்கும் போது நீரை எவ்வாறு எளிதாக சூடுபடுத்தலாம், இது வந்து இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். ப்ரீவியஸ் இயரில் கேட்டிருக்கிறது பார்த்தீங்கன்னா இதுதான் ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டன்ட் இது கேட்கலாம். அடுத்து கணக்கு, இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டும் தேர்டும் இந்த மூணு ஃபஸ்ட் அண்ட் தேர்ட் ப்ராப்ளம் வந்து கேட்டிருக்காங்க, இம்பார்ட்டன்ட். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அலகு எட்டு ஒலி, இதில் இந்த லெசனில் நீங்கள் ஆஸ் யூஷுவல் ஒன் மார்க் படிச்சுக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த லெசனில் வரக்கூடிய லெசன் உள்ளே இருக்கிற கணக்கை கேட்டிருக்காங்க. ஒரு ஒலி அலையின் அதிர்வெண் இரண்டு கிலோ ஹெர்ட்ஸ் மற்றும் அலைநீளம் பதினைந்து சென்டிமீட்டர் எனில் ஒன்று புள்ளி ஐந்து கிலோமீட்டர் தூரத்தை கடக்க அது எடுத்துக்கொள்ளும் காலம் என்ன, இந்த ப்ராப்ளம் கேட்டிருக்காங்க. சரிங்களா? டூ மார்க்ஸில் இந்த ப்ராப்ளம் கேட்டிருக்காங்க. அதனால் இது எதுக்கும் பார்த்துக்கோங்க நீங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பேஜ் நம்பர் நைன்டி நைனில் கணக்கு நாலு இருக்கு இல்லையா, இதையும் கேட்டிருக்காங்க. ஸோ பாடத்துக்குள்ளே இருக்கிற கணக்கை வந்து ஃபஸ்ட்டு அண்ட் ஃபோர்த் வந்து ப்ரீவியஸ் இயர் தேர்ட் மிட்டம் டெஸ்ட்டில் கேட்டிருக்காங்க. அதனால் உங்களுக்கும் கேட்க பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இந்த புக்கில் இருக்கிற உள்ளே இருக்கிற லெசனில் இருக்கிற ப்ராப்ளம்ஸையும் நீங்கள் பார்த்து நீங்கள் ச சால்வ் பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு செகண்ட் நாலு ப்ராப்ளம் இருக்குது இல்லையா, அது.
அடுத்து பக்கம் நூற்றி ஒன்று சரியான விடையை தேர்ந்தெடு. அடுத்து கோடிட்ட இடங்களை நிரப்புக, பொறுத்துக. இது எல்லாமே படிச்சுக்கோங்க. ஒன் மார்க் ஃபுல்லாக படிச்சுட்டு பக்கம் நூற்றி இரண்டில் சுருக்கமான விடையலின்னு இருக்கு இல்லையா? இரும்பு மற்றும் நீர் இவற்றில் எதன் வழியே ஒலி வேகமாக செல்லும், காரணம் கூறு. இது ரொம்ப ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. Very very important question. அடுத்து எந்த இயற்பியல் பண்பு ஹெர்ட்ஸ் என்ற அலகினை கொண்டுள்ளது, அதனை வரையறு. இதுவும் ரிப்பீட்டடாக மூணு டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. அதிர்வடையும் பொருட்கள் ஏற்படுத்தும் ஒலி எவ்வாறு நமது செவிகளை வந்தடைகிறது, இது ஒன்ஸ் கேட்டிருக்காங்க. நீயும் உனது நண்பனும் நிலவில் இருக்கிறீர்கள், உனது நண்பன் ஏற்படுத்தும் ஒலியை உன்னால் கேட்க முடியுமா? இது ரெண்டு டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. ஸோ இந்த லெசனை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு, செகண்டு, ஃபோர்த்து, ஃபிஃப்த்து இது எல்லாமே important question. Previous year third midterm டெஸ்ட்டில் கேட்டிருக்கக்கூடிய கொஸ்டின். அடுத்து விரிவாக விடையில ஃபர்ஸ்ட் ஒன், நெருக்கங்கள் மற்றும் அழுத்தங்கள் எவ்வாறு உண்டாகின்றன, படத்துடன் விளக்குக. இது இம்பார்ட்டன்ட். அடுத்து தேர்ட் ஒன், ஒலியின் பயன்பாடுகளை பட்டியலிடுக இருக்கு இல்லையா? இது ரிப்பீட்டடாக கேட்குறாங்க. இந்த லெசனை பொறுத்த வரைக்கும் ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட் டீட்டெயில், தேர்ட் டீட்டெயில். அடுத்தது சோனார் வேலை செய்யும் விதத்தினை விளக்குக. ஃபஸ்ட்டு, தேர்டு, ஃபோர்த்து இந்த மூணு டீட்டெயிலுமே ப்ரீவியஸ் இயரில் தேர்ட் மிட்டம் டெஸ்ட்டில் கேட்டிருக்காங்க. அதில் தேர்ட் ஒன் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். அடுத்து ப்ராப்ளமில் ஃபர்ஸ்ட் ஒன் இம்பார்ட்டன்ட். அடுத்தது பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபத்தி மூன்று கார்பனும் அதன் சேர்மங்களும் அலகு பதினைந்து இருக்கு இல்லையா, அதை எடுத்துக்கோங்க. அந்த லெசனை பொறுத்த வரைக்கும் ஆஸ் யூஷுவல் நான் சொல்லுறது என்ன, ஒன் மார்க்லாம் தரோவாயிடுங்க. ஏன்னா ஒன் மார்க் நீங்கள் படிச்சிட்டிங்கனாலே மார்க்ஸ் நல்லா வந்துடும். ஸோ அது ஒன் மார்க்ஸ் வந்து டுவெண்ட்டி மார்க்ஸ்ன்னு வச்சுக்கோங்களேன். டுவெண்ட்டி மார்க்ஸ் நீங்கள் அழகாக எல்லாத்தையுமே வந்து கரெக்டாக எழுதி எடுத்துடணும். பக்கம் நூற்றி எண்பத்தி ஐந்து சரியான விடையை தேர்ந்தெடு இருக்கு இல்லையா, அதை ஃபுல்லாக படிச்சுக்கோங்க. கோடிட்ட இடங்களை நிரப்புக படிச்சுக்கோங்க, பொறுத்துக. இதுக்கு அடுத்து சுருக்கமான விடையை ரோமன் நம்பர் ஃபோரில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒன் வேறுபடுத்துக, கிராஃபைட் மட்டும் மற்றும் வைரம். இது ரொம்ப ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. Next second one C two H six ஓவின் மாற்றியங்களை எழுதுக. இதுவும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். ஃபர்ஸ்ட்டு செகண்ட் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அடுத்து ஃபோர்த் ஒன், ஒரு முறை பயன்படுத்தி தூக்கி எறியப்படும் நெகிழிகள் ஆபத்தானவை ஏன்? அதுவும் ரிப்பீட்டடாக கேட்டிருக்கக்கூடிய question. First, second and fourth. விரிவான விடையில பார்த்தீங்கன்னா இதில் இருக்கிற மூணு கொஸ்டினுமே ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதில் ஃபஸ்ட்டும் தேர்டும் ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட், கம்பல்சரி நீங்கள் படிக்க வேண்டிய கூடிய டீட்டெயில் கொஸ்டின். சங்கிலி தொடர் என்றால் என்ன? கார்பன் எவ்வாறு சங்கிலி தொடர் சேர்மங்களை உருவாக்குகிறது? இதுவும் ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. கார்பனின் சில வேதி வினைகளை கூறுக, அது செகண்ட் ஒன் இருக்கு இல்லையா, அதுவும் இம்பார்ட்டன்ட் ஒரு ஒன்ஸ் கேட்டிருக்காங்க. ஆபத்தான மூன்று ரெசின் குறியீடுகள் எவை, அவற்றின் தன்மையை விவரி. இதுவும் ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் அண்ட் தேர்ட் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், கம்பல்சரி நீங்கள் படிச்சே ஆகணும். இதை வந்து டூ மார்க் கொஸ்டினில் கேட்டிருக்காங்க. உயர் சிந்தனை வினாக்கள் செகண்ட் ஒன் இருக்கு இல்லையா, குறைந்தளவு காற்றோட்டம் உள்ள அறையில் கார்பன் எரிபொருளை எரிக்கும் போது அங்கு இருப்பது ஆபத்தானது ஏன்? இது வந்து டூ மார்க் கொஸ்டினில் கேட்டிருக்காங்க. ஒன்ஸ் நீங்கள் பார்த்துக்கோங்க. அடுத்தது அலகு பதினாறு பயன்பாட்டு வேதியியல் இருக்கு இல்லையா, பக்கம் இருநூறில் பார்த்தீங்கன்னா சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. அடுத்து கோடிட்ட இடங்களை நிரப்புக. பொருத்துகளை பார்த்தீங்கன்னா இதை கேட்டிருக்காங்க. அடுத்தது சுருக்கமான விடையில இந்த லெசன்லேருந்து அந்த அளவுக்கு கேட்கல. கார்பன் தேதியிடல் என்றால் என்ன? சரிங்களா, இது ஃபர்ஸ்ட் ஒன் கேட்டிருக்காங்க. மயக்கமூட்டிகள் என்றால் என்ன, அவை எவ்வாறு வகைப்படுத்தப்பட்டுள்ளன, செகண்ட் ஒன். அடுத்து தேர்ட் ஒன் வந்து இம்பார்ட்டன்ட், பயிர்த்துறையில் ரசாயன வேதியியல் உரங்களின் தேவை என்ன. ஸோ ஃபஸ்ட்டு செகண்டும் ப்ரீவியஸ் இயரில் கேட்டிருக்காங்க. தேர்ட் ஒன் இம்பார்ட்டன்ட். விரிவான விடையில வந்து கொஸ்டின் பேப்பர் ப்ரீவியஸ் இயரில் கேட்கல, பட் இம்பார்ட்டன்ட் பார்த்தீங்கன்னா பயன்பாட்டின் அடிப்படையில் சாயங்களை வகைப்படுத்துக. சரிங்களா? ஸோ இதுதான் இந்த லெசனுக்கான Important questions. அடுத்தது அலகு இருபத்தி மூன்று பொருளாதார பொருளாதார உயிரியல், பக்கம் இருநூற்றி எண்பத்தி இரண்டு. ஆஸ் யூஷுவல் இதுலேயும் என்ன பண்ணணும், நீங்கள் எல்லாத்தோட ஒன் மார்க்கை நீங்கள் தரோவாக இருக்கணும். சரிங்களா? பக்கம் இருநூற்றி தொண்ணூற்றி ஆறில் சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுகிறதுக்கு. அடுத்து கோடிட்ட இடங்களை நிரப்புக, சரியா தவறா, தவறெனில் திருத்துக. இந்த பொறுத்துக வந்து கேட்டிருக்காங்க, ஃபைவ் மார்க்லேயே கேட்டிருந்தாங்க பொறுத்துக, அதனால் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அடுத்து வேறுபடுத்துக, டிஃப்ரென்ஷியேட் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதில் வந்து ஃபஸ்ட்டும் தேர்டும் கேட்டிருந்தாங்க, அயல்நாட்டு இனம் மற்றும் பாரம்பரிய இனம். அடுத்து இறால் மற்றும் நன்னீர் இறால். இதில் நாலுமே நீங்கள் படிச்சுக்கோங்க, ஏன்னா ஏதாவது கண்டிப்பாக ஒரு கேள்வியாவது வரும். இதில் இருந்து ஒரு ரெண்டு மார்க்னா கூட நம்ம மிஸ் பண்ண வேண்டாமே. இந்த நாலு கொஸ்டின் படித்து இதில் நமக்கு ரெண்டு மார்க் கிடைக்குதுன்னா ஈஸி தானே. சுருக்கமான விடையலியில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒன் இரண்டாம் நிலை வளர்சிதை மாற்ற பொருட்கள் யாவை, இது ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. அடுத்து காய்கறி தோட்டங்களின் வகைகள் யாவை, இது ரெண்டு டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. காளான்களை பதப்படுத்தும் இரண்டு முறைகளை கூறுக, அது இம்பார்ட்டன்ட். தேனின் மருத்துவ முக்கியத்துவத்தை பட்டியலிடுக, இது ரொம்ப ரிப்பீட்டட் கொஸ்டின் மா, sixth one. So first second third sixth. அடுத்து விரிவான விடையலியை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு செகண்டு ஃபோர்த் இது மூணுமே ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். மண் மண்ணில்லா நீர் ஊடக தாவர வளர்ப்பின் நிறைகளை எழுதுக. அடுத்து காளான் வர வளர்ப்பு என்றால் என்ன, காளான் வளர்ப்பு முறைகளை விளக்குக. மீன் வளர்ப்பு குளங்களின் வகைகள் யாவை. இந்த ஃபஸ்ட்டு செகண்டு ஃபோர்த்து, சரிங்களா? ஃபஸ்ட்டு செகண்ட் ஃபோர்த்து வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், கம்பல்சரி நீங்கள் படிச்சே ஆகணும். ஓகேங்களா? அடுத்து அலகு இருபத்தி நான்கு சூழ்நிலை அறிவியல், பக்கம் முந்நூற்றி பத்தில் சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக இருக்கு இல்லையா, அது பார்த்துக்கோங்க. அடுத்து இது பார்த்துக்கோங்க, பொறுத்துக, சரியா தவறாக பார்த்துக்கோங்க. சுருக்கமான விடையில பார்த்தீங்கன்னா உயிர்கோளத்தில் காணப்படும் இரு காரணிகள் யாவை, இது ஒன்ஸ் கேட்டிருக்காங்க. நைட்ரஜன் சுழற்சியை மனிதனின் செயல்கள் எவ்வாறு பாதிக்கின்றன, இது இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். தகவமைப்பு என்றால் என்ன. அடுத்து ஃபிஃப்த் ஒன் நீர் சேம் சேமித்தலின் முக்கியத்துவம் என்ன. உன் பள்ளி வீடு ஆகியவற்றில் நீரை சேமிக்கக்கூடிய சில வழிமுறைகளை பட்டியலிடுக. First second third fifth sixth இது ப்ரீவியஸ் இயர் தேர்ட் மிட்டம் டெஸ்ட்டில் கேட்டிருக்காங்க. செவன்த் எயித்து மறுசுழற்சி செய்யப்பட்ட நீரின் பயன்கள் யாவை. அடுத்து ஐயூசி என்ற ஐயூசிஎன் என்றால் என்ன? அதன் தொலைநோக்கு பார்வை பார்வைகள் யாவை? செவன்த்தும் எயித்தும் இம்பார்ட்டன்ட். இந்த லெசனை பொறுத்த வரைக்கும் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா விரிவான விடையில் ஃபஸ்ட்டு நீர் சுழற்சியில் உள்ள செயல்பாடுகளை விவரி, ஃபர்ஸ்ட் ஒன் இம்பார்ட்டன்ட். அடுத்து செகண்டும் தேர்டும் ப்ரீவியஸ் இயரில் கேட்டிருக்காங்க. வரைபடம் மூலம் கார்பன் சுழற்சியை விவரி. அடுத்து வறண்ட நில தாவரங்களில் தகவமைப்புகளை வரிசைப்படுத்துக. செகண்டும் தேர்டும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். ஃபிஃப்த்து நீர் மறு மறுசுழற்சி என்றால் என்ன? கழிவுநீர் மறுசுழற்சியில் உள்ள வழக்கமான முறைகள் யாவை? இது வந்து இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். சரிங்களா? அடுத்து காரணம் தருக, மேபி வாய்ப்பு இருக்குது கேட்டா. இது மூணு கொஸ்டின் தான் இருக்குது கிவ் ரீசனில். அந்த காரணம் தருக படிச்சுக்கோங்க. இதுதான் இந்த ஆறு லெசனில் இருக்க இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் பார்த்தோம். நீங்கள் ஃபஸ்ட்டு ஒன் மார்க் நீங்கள் ஃபுல் மார்க் எடுக்கணும். ஒன் மார்க் நல்லா படிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டிஃப்ரென்ஷியேட், அதாவது கா வேறுபடுத்துகன்னு இருக்கு இல்லையா, அதை படிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு காரணம் தருக. அடுத்து நம்ம சொன்ன டூ மார்க்ஸ். அடுத்து டீட்டெயிலில் பார்த்தீங்கன்னா இதுதான் கம்பல்சரி அப்படின்னு சொன்னதை நீங்கள் கம்பல்சரி படிச்சுக்கோங்க. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் சொன்னதை கம்பல்சரி நீங்கள் மிஸ் பண்ணாமல் படிச்சுக்கோங்க. இதெல்லாம் நீங்கள் படித்து எழுதுனாலே நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணலாம். சரிங்களா? Wish you all the best. Thank you for your support. Thanks for வாட்சிங்.